ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் சாய் குடும்ப உறவுகளே, கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கப் போகிறேன். அதனால் எந்த கவலையையும் நினைத்து கண்ணீர் வடிக்காமல் அப்பா இருக்கிறார் என்று தைரியமாக இரு குழந்தையே. நீ எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும் உன்னை இழுத்து கொண்டு வந்து என் இரு உள்ளங்கைகளில் வைத்து பொக்கிசம் போல உன்னை நான் பாதுகாக்கப் போகிறேன். நம் நிலை கண்டு கைகொட்டி சிரித்தவர்களை கைத்தட்டி பாராட்ட வைப்பதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் அடையாளம். இதை நீ நினைவில் வைத்துக்கொள். ஒரு குறிக்கோளை முடிவு செய்த பிறகு அதற்கான முயற்சிகளில் மட்டுமே கவனத்தை செலுத்து. கடந்த காலம் நமக்கு பாடமாக இருக்க வேண்டுமே தவிர பாரமாக இருக்க நாம் அனுமதிக்க கூடாது. அதனால் தேவையற்ற எண்ணங்களை நீ தவிர்த்துவிடு. என்றும் எதற்காகவும் முன்வைத்த காலை பின் வைக்காதே. அடுத்தவனை நாடி நிற்காதே. உன் குறைகளை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளாதே. யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதே. முயற்சி செய்து கொண்டே இரு. வாழ்க்கையில் மேடு பள்ளம், இன்பம், துன்பம், துயரம் இவைகள் இல்லாமல் இருக்காது. இவைகளை கடந்து வந்தால்தான் நீ வாழும் வாழ்க்கைக்கு நிரந்தர வழி பிறக்கும். போதும் என்ற மனம் வேண்டும். மனதை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் என்னிடத்தில் ஐக்கியமாகிவிட்டால் மனதை கட்டுப்படுத்த முடியும். நீ நினைப்பது என்ன தெரியுமா? நான் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். அப்படி இருந்தும் எனக்கு என்ன வழி? எப்போது தீரும்? இப்படியே தான் கடைசி வரை நான் அனுபவிக்க வேண்டுமா என்று நினைக்கிறாய். நீ என்னை தேடி வரவில்லை. நான் தான் உன்னை என்னிடம் வரவழைத்தேன். உன்னையும் மற்றவர்கள் மத்தியில் பெரும் செல்வந்தனாக உயர்த்துவதற்காகவே வரவழைத்தேன். வெறுத்தவர்கள் வியக்கும் வண்ணம் நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு நான் அளிக்கப் போகிறேன். பெயர், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, லட்சியம் இவை அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். நான் நடத்தி காட்டுவேன் குழந்தையே. நீ எனது செல்ல பிள்ளை. உன்னை நான் தான் தேர்ந்தெடுத்தேன். உன் கர்ம பலன்களின் வீரியம் குறையும் தருணத்தில் உன் கை ஓங்கப் போகிறது. உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்ய முற்படாதே. அனைத்தும் உன்னை விட்டு அகலும். நீ மாறப்போகிறாய். உன் வாழ்க்கை தரம் மாறப்போகிறது. கவலைப்படாமல் இரு. பொறுமையாக இரு. உன்னோடு உன் சாய் தேவா நான் இருக்கிறேன். சில நேரங்களில் உன்னை நம்பிக்கையின் எல்லை வரை அழைத்துச் சென்று கைவிரித்து விடுவதைப் போல நான் செய்வேன். அந்த நிலையிலும் நீ என் மீது நம்பிக்கையாக இருக்க வேண்டும். பாபா, நான் பிழைத்தாலும் பிழைக்காமல் போனாலும் உன் மீது நம்பிக்கையோடு இருப்பேன். நீங்கள் எனக்கு எதை செய்தாலும் செய்யாமல் போனாலும் நான் உங்களை நம்புவதிலிருந்து மாறமாட்டேன் என்று நீ உறுதியாக இருக்க வேண்டும். ஏதாவது செய்வார் என நினைத்து வருகிறேன். ஆனால் எதையும் செய்யவில்லையே. இப்படிப்பட்ட கடவுளை எதற்காக தொடர்ந்து நம்ப வேண்டும் என ஒருபோதும் நீ நினைக்கக்கூடாது.
இன்னும் சற்று நம்பலாம், இன்னும் சற்று நம்பலாம் என நம்பிக்கையின் காலத்தை நீட்டிக்கொண்டே போக வேண்டும். அப்போதுதான் பாபா நமக்கு தரும் அழிவில்லாத சுகத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல குருவின் வார்த்தையை செயல்படுத்துவதற்கு நமது முழுமையான சக்தியையும் பிரயோகப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு சாய் பக்தனுக்கும் தேவை நம்பிக்கை, பொறுமை மட்டுமே. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன்.